ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது எல்லா வயதினருக்கும் ஏற்ற நலம் தரும் நாற்காலி யோகாவாக பார்த்துட்டு வரோம். இது வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், உடல் வளையும் தன்மை இல்லாதவர்கள், கடினமான ஆசனங்களை செய்ய முடியாதவர்களுக்கும் நமது ஆசனம் சென்றடையணும் அப்படிங்கிற வகையில் கொடுக்குறோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நரம்பு வலி. நிறைய நபர்களுக்கு ஒரு 40-50 தாண்டியவர்களுக்கு இன்றைக்கு அந்த நரம்பு பலவீனம் ஏற்படுகின்றது. கால்களில் நடக்கும் பொழுது அவர்களுக்கு நரம்பு பலவீனத்தினால் அந்த தசை மேலே இழுக்கக்கூடிய நிலை, கழுத்து தசைகளில் இறுக்கம் இல்லாத ஒரு நிலை, அதில் ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லை, அதே மாதிரி இடுப்பு எலும்புகள் நன்றாக இயங்காத ஒரு நிலை. ஸோ இதெல்லாம் இருப்பதற்கு என்ன காரணம்னா தச வாயுக்களும் நன்றாக இயங்கணும். அப்போ நம்ம உடம்புல வாயினுடைய தன்மை கரெக்டாக இருக்கணும். அந்த வாயினுடைய தன்மை கரெக்டாக இருக்கிறதற்குரிய ஒரு எளிமையான பயிற்சிகள், அர்த்தகால ஆசனத்தினுடைய ஒரு சின்ன சின்ன பயிற்சிகளை ஒரு நாற்காலியின் உதவியோடு எப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம், அதோடு சேர்ந்து அதை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய தசவாயுக்களையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய முத்திரைகள், இதை நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டே வாங்க. வயதானவர்களுக்கு ஏற்படுகின்ற நரம்பு பலவீனம், நரம்பு இழுக்கக்கூடிய நிலை, அதேபோல் இரவு தூங்கும் பொழுது அந்த தூக்கத்தில் கெண்டைக்கால் தசை மேலே இழுக்கக்கூடிய நிலை, இது எல்லாமே சரியாகக்கூடிய நிலை நிச்சயமாக கிடைக்கும். அதேபோல் தொடர்ந்து மாத்திரைகள் நிறைய சாப்பிட்டுட்டே இருப்பேங்க. ஒவ்வொரு மாத்திரைகளுக்குமே ஒரு பக்க விளைவு உண்டு. அந்த மாத்திரைகளுடைய கழிவுகளையும் வெளியேற்றி நாளாக நாளாக மாத்திரையே சாப்பிடாமல் வாழக்கூடிய அளவிற்கு உற்சாகத்தை இந்த பயிற்சிகள், இந்த யோகக்கலைகள் நமக்கு கொடுக்கும். இதனை விடாமல் காலை, மதிய, மாலை 3 வேளையும் வயதானவர்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மற்றவர்கள் காலை மாலை 2 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் உங்களது வேலை முடித்த உடனே ஒரு 10 நிமிடம் உட்கார்ந்து நாற்காலியினுடைய உதவியோடு இந்த பயிற்சியை பண்ணிடுங்க. நேரம் இன்மை அப்படின்னு மாத்திரம் சொல்லாதங்க. 10 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நர்வ்ஸ் வீக்னஸ் இல்லாமல் சிறப்பாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, நாம் இப்போ அர்த்தகாலாசனம், அதில் 3 நிலைகள் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்டூலில் எப்படி கால் வச்சு ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க, சேர்னுடைய உதவியோடு எப்படி பயிற்சி பண்ண போகிறாங்க. பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இந்த மாதிரி தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடி. யோகாசனங்களை மன ஒருநிலைப்பாட்டோடு நிதானமாக பயிற்சி பண்ணணும். பலன்கள் முழுமையாக கிடைக்கும்.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ பொறுமையாக நேராக படுத்துக்கோங்க. அவங்களுடைய கால் பக்கத்தில் ரெண்டு ஸ்டூல் வச்சுருக்க, ஒரு ஸ்டூல் வச்சுருக்காங்க. இப்போ ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. கால்களை நீட்டி முதல்ல ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ வலது கால் மட்டும் மெதுவாக ரைஸ் பண்ணி அந்த ஸ்டூல் மேலே வைக்கிறாங்க. ரைட் லெக் மட்டும், வலது கால் மட்டும் ஸ்டூல் மேலே வச்சுக்கோங்க. அடுத்த கால் நேராக வச்சுக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங்கில் இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ கால் பாருங்கள், ஆடாம அசையாம அப்படியே இருக்குது ஸ்டூலினுடைய உதவியோடு. அப்போ பிளட் சர்க்குலேஷன் நன்றாக பாயும். பொறுமையாக அந்த காலை எடுத்துக்கோங்க, தரையில் வச்சுக்கோங்க. அடுத்த காலை இடது கால் மெதுவாக அந்த ஸ்டூல் மேலே வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு காலையும் மெதுவாக உயர்த்தி ஒரு அடி உயர்த்தி ஸ்டூல் மேலே வச்சுக்கோங்க. அடுத்த காலையும் ஸ்டூல் மேலே வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை வலது கால் மட்டும் ஸ்டூல் மேலே வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கால் ஸ்டூல் மேலே வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். இப்போ அடுத்த ஸ்டெப்பு, ஒரு நாற்காலினுடைய உதவியோடு அந்த ரெண்டு கால்களையும் எப்படி மேலே உயர்த்துறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ முதல் நிலையாக இந்த மாதிரி படுத்திருக்கிறாங்க. நாற்காலியில் ரெண்டு காலை வச்சுருக்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு நிலை. இதில் நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. வயதானவர்கள் பயிற்சி பண்ணும்போது ஒருத்தருடைய உதவியோடு நீங்கள் அவங்கள உங்கள் ஹிப்பு பக்கத்தில் அந்த நாற்காலி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு கையும் நாற்காலியை பிடிச்சிக்கிட்டாங்க, கால் பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ மெதுவாக அந்த காலை ரைஸ் பண்ணுறாங்க. கிரிப்புக்கு நாற்காலி இருக்குது, அதை நல்லா பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே காலை நாற்காலியில் பொறுமையாக அந்த மாதிரி பெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை மெதுவாக ரெண்டு கால்களை அந்த சேர் பிடிச்சிக்கிட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். நமக்கு கிரிப் இருக்கிறதுனால ஈஸியாக இருக்கும். கால் ஆடாமல் அசையாமல் நன்றாக இருக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே பொறுமையாக மடித்து ரெண்டு கால்களை சேர்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க.
மீண்டும் ஒரு முறை மெதுவாக 2 கால் ரைஸ் பண்ணுங்கள். 2 கைகளால் சேர் கால் பிடிச்சிக்கோங்க. Normal breathing 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக சேரை தள்ளிட்டு ஃப்ளாட்டாக படுத்துக்கணும். இப்போ நம்ம இந்த சேரை எடுத்துட்டோம். நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது ஒருவருடைய உதவியோடு மெதுவாக சேரை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாட்டாக படுத்துட்டு ஒரு 10 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. அந்த மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நிதானமாக அவசரப்படாமல் பயிற்சி பண்ணுங்கள். எளிமையான பயிற்சி. இப்போ ஒரு நாற்காலியில் அமர்ந்து 2 முத்திரைகள் பண்ண போகிறாங்க. பொறுமையாக எழுந்து நாற்காலியில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ முதல் முத்திரையாக அபான வாயு முத்திரை பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நிமிர்ந்து உட்காந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல நடுவிரல், மோதிர விரல், அதனோட மையத்தில் கட்டை விரல். இப்போ ஆள்காட்டை விரலை உள்ளே மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முதிரை செய்யும் பொழுது உடல் முழுக்க குறிப்பாக ராஜ உறுப்பான இதயம் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. இதய துடிப்பு சீராக இருக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. 2 நிமிடம் முதல் 5 நிமிடம். இப்போ வயதானவர்களுக்கு சிலருக்கு ஹார்ட் பீட்டிங் ஸ்பீடாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. மற்றவர்கள் 2 நிமிடம். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை அப்படி முட்டியில் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. ஆள்காட்டி விரலை நல்லா மடிச்சுக்கோங்க. அதனோட மையத்தில் கட்டை விரல், மற்ற 3 விரல் தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். தசவாயுக்களும் உடலில் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். தசைப்பிடிப்புகள், மசில்ஸ் இறுக்கம் விலகுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். இப்போ யார் யாருக்கெல்லாம் கழுத்து தசைப்பிடிப்பு அதிகமாக இருக்கின்றதோ அவர்கள் 5 மினிட்ஸ் பண்ணிக்கலாம். ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க 2 2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. கண்களை மூடி உங்களது ஆழ் மனதை தலைவெளி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எடுத்து பண்ணிட்டோம். மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள்.
தோள்பட்டை வெளித்தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளித்தசைகள் மனசினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளித்தசைகள் மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இதயத்தினுடைய வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வயிற்று வெளித்தசைகள் மனசினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள், அந்த தசைகள் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு ஏட் பண்ணிட்டோம். மனதினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போயிடணும். இப்போ அந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். மசில்ஸில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை, உடல் உள்ளுறுப்புகளில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை. மனதினால் அப்படியே அந்த மூச்சோட்டத்தை ஒரு 2 நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகள் வயதானவர்களுக்கு ஏற்படுகின்ற இடுப்பு வலி, அடிமுதுகு வலி, நரம்பு பலவீனம், இரவு தூங்கும் பொழுது நரம்பு இழுக்கக்கூடியது, மசில்ஸில் ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லாதது, இது எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு தீர்வாக அமையும். தசவாய்க்களும் நன்றாக இயங்கும். ராஜ உறுப்பான இதயம் மிகச் சிறப்பாக இயங்கும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி செய்து வளமாக நலமாக வாழுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.